முதலில் தோன்றிய மதம் இந்து மதம் தானே இஸ்லாமிய மதம் முதலில் தோன்றியதா அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்துக்களைத்தான் இருந்தார்கள் தற்சமயம் முஸ்லீமாக மாறிவிட்டு இந்து மதத்திற்கு எதிரான செயல்படுவது இந்து மதத்திற்கு தாங்கள் செய்யும் துரோகம் அல்லவா முதலில் தோன்றிய மதம் இந்து மதம் தானே இஸ்லாமிய மதம் முதலில் தோன்றியதா அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்துக்களாகத்தான் இருந்தார்கள் தற்சமயம் முஸ்லீமாக மாறிவிட்டு இந்து மதத்திற்கு எதிராக செயல்படுவது இந்து மதத்திற்கு தாங்கள் செய்யும் துரோகம் அல்லவா என்று கேள்வி கேட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு இதில் இல்லையா இப்போ முதலாவதாக எந்த மதம் முதலில் தோன்றியது முதல் கேள்வி கேள்வியினுடைய முதல் பகுதி இஸ்லாமா இந்து மதமா கிறிஸ்தவமா யூதமா எது முதல்ல தோன்றியது என்று ஒரு கேள்வி இந்து மதத்தினுடைய வரலாறை பார்த்தால் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றன இந்து மதத்தினுடைய வரலாறு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாறு இந்து சமயத்திற்கு உண்டு யூத மதத்திற்கு நாலாயிரம் ஆண்டு கால வரலாறு ஆண்டு கால வரலாறு ஆண்டு கால வரலாறு சீக்கிய மதத்திற்கு ஐநூறு ஆண்டு கால வரலாறு நபிகள் நாயகம் தோன்றியது தோன்றி பதினாலு நூற்றாண்டுகள் ஆக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் இது இப்படி பார்க்கிற போது மதங்களிலேயே மிக இளமையானது இஸ்லாம் காலத்தால் பிந்தியது இஸ்லாம் நபிகம் தோண்டி பதினாலு நூற்றாண்டு தான் ஆயிருது இந்து மதம் தோன்றி நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன யூத மதம் தோன்றி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே காலத்தால் பிந்தியது இஸ்லாம் என்ற ஒரு கருத்துக்கு யாரும் முடிவுக்கு வந்தால் நான் அவர்களை தவறு என்று சொல்ல மாட்டேன் ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்று சொன்னால் நான் ஏற்கனவே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன் முதல் மனிதன் முதல் முஸ்லிம் முதல் இறை மனிதனை படைத்தான் இறைவன் படைத்த மனிதனுக்கு வழிகாட்ட வேண்டும் முதல் மனிதனுக்கே வழிகாட்ட வேண்டும் ஆகவே முதல் மனிதனே இறைத்தூதர் ஆதம் முதல் மனிதர் அவரே இறைத்தூதர் அவருக்கு வேதம் வழங்கப்பட்டது ஆக இஸ்லாம் அங்கிருந்து ஆரம்பிக்குது எங்கிருந்து ஆரம்பிக்குது முதல் மனிதனிடம் ஆரம்பிக்கிறது நபிகள் நாயகம் புதிய மதத்தை தோற்றுவிக்கவில்லை குரான்லே நபிகள் நாயகம் சொல்லுகின்ற ஒரு கூற்று இருக்கிறது இறைத்தூதர்களில் நான் புதியவன் அல்லன் வளையா பளைய சிறிதாம்பா நான் புதுசாக ஒன்றும் கொண்டு வரல இதற்கு முன்னர் வந்த வேதங்களை வெய்ப்படுத்த வந்தேன் இதற்கு முன்னர் வேதங்களை உண்மைப்படுத்த வந்தேனே தவிர நான் எந்த புதிய செய்தியையும் கொண்டு வரவில்லை ஆக நபிகள் நாயகம் போதித்தது புதிய மதம் அல்ல ஆதமத்திலே தோன்றி துவங்கி அதுவரை போதித்து வந்த எல்லா நபிமார்களுடைய போதனைகளுடைய சாரத்தை தான் அவர் சொன்னார் அதை மீண்டும் நினைவூட்டினார் ஆகவே இஸ்லாம் நபிகள் நாயகத்தோடு ஆரம்பிக்கவில்லை இன்னைக்கு ஒவ்வொரு மதத்தினுடைய பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்ப கிறிஸ்டியானிட்டி என்றால் கிறிஸ்துவால் ஆரம்பிக்கப்பட்ட அவர் பேர் என்றால் அவர் வருகிறது இங்கே முகம்மதிய மதம் என்ற பேர் இல்லை இஸ்லாம் என்ற பெயர்தான் முகமது ஆரம்பித்திருந்தால் அதற்கு முகமதிய மதம் முகமதன் நிசம் வெள்ளக்காரங்க தப்பா அந்த பேரை வச்சா வேணுன்னே வச்சான் அது நல்ல காலம் அழிஞ்சு போச்சு அந்த பேர் இப்ப இல்லை ஆகவே அவர் ஆரம்பிக்கவில்லை மீண்டும் மீண்டும் நீங்க குழாலில் படிக்கலாம் நான் அதனை மெய்ப்பிக்க வந்தேன் அவர் மூசாவுக்கு என்ன அருளப்பட்டதோ ஈசாவுக்கு என்ன அருளப்பட்டதோ இப்ராஹிமுக்கு என்ன அருளப்பட்டதோ அதுதான் எனக்கும் அருளப்பட்டிருக்கிறது ஒன்றும் வேண்டாம் இந்த பக்ரீத் பண்டிகை எடுத்துக்கிடுங்க இந்த பக்ரீத் பண்டிகை யார் பேரால் கொண்டாடுறோம் ஏற்கனவே சொன்னேன் இப்ராஹிம் அவர் வாழ்ந்த காலம் என்ன நாலாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவர் இஸ்லாம் நபிகள் நாயகத்தோடு ஆரம்பித்திருந்தால் ஏன் கொண்டாடணும் இவரையே கொண்டாடணும் தேவையில்லையே ஆகவே அவரும் ஒரு இறை தூதராக இருக்கின்ற காரணத்தினால் அவரை கொண்டாடுகிறோம் ஒரு நோன்பு ஆசூரா என்று ஒரு நோன்பு ரெண்டு நாள் விரதம் இருப்பாங்க முஸ்லீம்கள்லாம் முகரம் பத்து அன்னைக்கு அது யார் பெயரால் செய்யப்படுகிற நோன்பு மோசஸ் மூசா அலி இஸ்லாம் அந்த ஃபிராவனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் அதுக்காக நோன்பு முசா அலை இஸ்லாம் வாழ்ந்து நவீழாயிரத்துக்கு மூவாயிரம் நாலாயிரம் லட்சத்து வாழ்ந்தவர் அவர் ஆகவே இந்த பண்டிகைகளை வைத்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் இஸ்லாம் முகம்மதோடு ஆரம்பிக்கவில்லை ஆகவே முதலாவதாக இஸ்லாம் தோன்றியது முதல் மனிதனிருந்தே அது தோன்றியது என்பதுதான் அங்கே உண்மையாக இருக்க முடியும் அடுத்த கே கேள்வி என்ன இருக்கு முஸ்லீமாக மாறிவிட்டு இந்து மதத்துக்கு எதிராக செயல்படுவது இந்து மதத்திற்கு செய்யும் துரோகம் அல்லவா என்ன எதிராக செயல்படுறாங்க எனக்கு ஒன்றும் புரியல இந்து மதத்திற்கு இஸ்லாத்தை தழுவினால் அது இந்து மதத்திற்கு எதிரானது என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் ஒருவருக்கு இந்த மதம் பிடிக்கிறது இன்னொருவருக்கு இன்னொரு மதம் பிடிக்கிறது இஸ்லாத்திலிருந்து ஒருவர் கிறிஸ்தவத்துக்கு போயிட்டு விட்டால் அவர் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுவேன் சொல்ல முடியுமா அவருக்கு அந்த மதம் பிடித்தது போய்விட்டார் அதே மாதிரி முன்னர் இந்துக்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அவர்களுக்கு இந்த மதம் பிடித்தது அதற்கான காரணத்தையும் என்னுடைய உரையிலே நான் சொன்னேன் சுவாமி விவேகானந்தரை மேற்கோள் காட்டி சொன்னேன் ஜாதி இருந்து விடுதலை பெறவே இந்த மக்கள் தழுவினார்கள் என்று சொல்லுகிறார் ஆகவே அங்கு அந்த கொடுமையில் தப்பிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் வேறு பல காரணங்களுக்காகவும் வந்திருக்கிறார்கள் அது எப்படி இன்னொரு மதத்திற்கு துரோகம் என்று எப்படி சொல்ல முடியும் அவர்களுக்கு இந்த மதம் பிடித்தது வந்திருக்கிறார்கள்